அனைவருக்கும் வணக்கம். மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண் குரல் தேடல் என்ற பொருண்மையில் நடத்தக்கூடிய இளந்தமிழ் பேரவைக்கு முதற்கண் என் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச்செருக்கும் இருப்பதால் செம்மை மாந்தர் திரும்புவதில்லையாம் என்ற புதுமை பெண்ணின் பாரதியின் புதுமை பெண் வரிகளை தொட்டு என் உரையை தொடங்குகிறேன். இந்த உலகத்திற்கே நேரத்தை காட்டக்கூடியது கடிகாரம். அந்த கடிகாரத்தின் முட்களோ ஏதோ ஒன்றுக்குள் அடைபட்டுத்தான் கிடக்கிறது. அதை போல இந்த சமுதாய இனத்தையே, மானிட இனத்தையே விருத்தி செய்யக்கூடியதாக இருக்கக்கூடியது யார் என்றால் பெண்தான். ஆனால் அப்பெண்ணும் ஏதோ ஒன்றுக்குள் அடைபட்டுத்தான் கிடக்கின்றாள். பெண் என்று சொல்லக்கூடியவள் இன்று பல துறைகளில் முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்கள். பல சோதனைகளை கூட சாதனைகளாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருந்தாலும் கூட அனைத்து சூழல்களிலுமே இச்சமுதாயத்தில் பெண் ஏதோ ஒன்றை சார்ந்துதான் வாழ வேண்டிய சூழலுக்கு ஆட்பட்டிருப்பதை நாம் காண முடிகிறது. இதற்கு சான்றாக ஒரு கதையை கூற விழைகிறேன். ஒரு நாட்டில் ஒரு அரசர் இருந்தார். அவருக்கு 2 மகள்களும் ஒரு மனைவியும் இருந்தனர். அரசர் தனக்கு தேவையான, தன்னுடைய மகளுக்கும் மனைவிக்கும் தேவையான அனைத்து உதவிகளையுமே, அனைத்து செயல்பாடுகளையுமே நிறைவாக செய்தார். ஆனால் இருந்தாலும் அரசர் தன்னுடைய மனைவிக்கு மன திருப்தி என்பது இருப்பதாக தெரியவில்லை. அதனால் அங்கிருக்கக்கூடிய அமைச்சர்களை எல்லாம் அழைத்து ஆலோசனை கூட்டம் ஒன்று நடத்தினார். அங்கிருக்கக்கூடிய அமைச்சர்களிடையெல்லாம் தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டார். ஆனால் அமைச்சர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான கருத்துக்களை கூறினார்கள். சிலர் அணிகலன்களை தேவையான அளவு கொடுக்கலாம், இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கருத்து சொன்னாங்க. ஆனால் இருந்தாலும் அரசருக்கு அது திருப்திகரமாக இல்லை அந்த பதில். காரணம் என்ன என்றால், அந்த அமைச்சர்கள் கூறிய அனைத்துமே தன்னுடைய மனைவிக்கு அரசர் நிறைவு செய்து விட்டார். இருந்தாலும் தன்னுடைய மனைவி ஒரு மன திருப்தி இல்லாது இருப்பதை உணர்கிறார். இதனால் மக்களுக்கு அறிவிக்கின்றார், யார் வேணாலும் இந்த வினாவிற்கான விடையை அளிக்கலாம் என்று மக்களுக்கு அறிவிக்கின்றார். மக்களும் தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்கிறார்கள். இருந்த போதிலும் அந்த பதிலும் அரசருக்கு மன திருப்தியை அளிக்கவில்லை. இதனால் அரசர் என்ன செய்வதென்று தெரியாமல் ஒரு குழப்பமான சூழலில் இருக்கிறார். அப்போது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் அரசனை வந்து சந்திக்கிறார். சந்தித்து, மன்னா, நம் நாட்டில் ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு நடுவில் ஒரு சூனியக்கார பெண் ஒருத்தி இருக்கிறாள். அவளிடம் நாம் சென்று கேட்டோம் அப்படின்னா இதற்கான பதில் வந்து கிடைச்சிரும். ஆனால் என்னன்னா அவ என்ன கேட்பா, நமக்கு அதற்கு பதிலாக என்ன கேட்பா அப்படிங்கிறது அதை நினைச்சாதான் ஒரு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞன் அரசங்கிட்ட சொல்றாரு. உடனே அரசன், இது பலவாறு நம்ம பல பேர்த்திட்ட கேட்டு பார்த்துட்டோம், ஆனால் இதற்கான பதில் கிடைக்கவில்லை, அதனால அந்த சூனியக்காரியை சந்திச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. அடுத்த நாள் சூனியக்காரியை சந்திக்கிறதுக்காக போறாரு. போற வழியில வந்து தன்னுடைய படைபலங்கள் கூட வர்ற எல்லாத்தையுமே ஒரு பிளேஸ்ல அப்படியே நிறுத்தி வச்சுறாரு. என்ன காரணம்னா கூட வரவங்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக. அரசர் மட்டும் சூனியக்காரியை போய் பார்க்குறாரு. பார்க்கும்போது, என்னுடைய மனைவிக்கு நான் பலவாறு செஞ்சுட்டேன், ஆனால் இருந்தாலும் என்னுடைய மனைவிக்கு ஒரு மன திருப்தி அப்படிங்கிறது இல்லாமல் இருக்காங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது, நான் இதற்கான பதில் நான் சொல்கிறேன், ஆனால் அதற்கு பதிலாக என்னை விரும்பி ஒரு இளைஞன், உன் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் என்னை விரும்பி திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த சூனியக்காரி சொல்கிறாங்க. சூனியக்காரி ரொம்ப அருவருப்பத்தக்கதாக இருக்கிறாங்க. அதனால அரசன் யோசிக்கிறார், என்னால் ஒரு இளைஞன் பாதிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துடுறாரு. அரசன் சூனியக்காரியை சந்தித்ததும், சூனியக்காரி தனக்கு தேவையானதை கேட்டதும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே பரவுகிறது. இதனால் இதை கேட்டுட்டு ஒரு இளைஞன் வந்து அரசனை சந்திச்சு, மன்னா, நான் அந்த சூனியக்காரியை திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு முன் வராரு. அரசன் வேண்டான்னு தடுக்கிறார். இல்லை வேண்டாம், எனக்காக நீ இப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு ஆளாக வேண்டான்னு. இல்லை, நான் அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு அந்த இளைஞன் நான் ஒத்துக்கிறாரு. உடனே அந்த இளைஞனுக்கும் சூனியக்காரிக்கும் திருமணம் நடக்கிறது. திருமணம் நடந்து முடிச்சு சிறிது நாட்கள் கழிச்சதுக்கு பின்னாடி அந்த இளைஞன் சூனியக்காரிகிட்ட கேட்குறான், அரசனுக்கான பதில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்படி கேட்கும்போது சூனியக்காரி சொல்றான், ஒரு பெண் அவளுக்கான முடிவை அவளாக எப்போது எடுத்துக்கொள்ளக்கூடிய உரிமை அவளுக்கு எப்போ கிடைக்குதோ அப்பதான் அவன் முழு திருப்தி அடைவா அப்படின்னு அந்த சூனியக்காரி அதற்கான பதிலை குறிப்பிடுறா. இதை போய் அந்த இளைஞன் அரசங்கிட்ட சொல்றான். அப்போ அரசன் அப்போ யோசிச்சு பார்க்குறான், அரசன் மனைவிக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம கொடுத்தோம், ஆனால் அவளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம ஒரு நாளும் கேட்டதில்லை அப்படிங்கிறத அரசன் புரியுறாரு. புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சூனியக்காரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் அந்த இளைஞன் ஒரு இடத்துக்கு போயிட்டு திரும்பி வரும்போது ரொம்ப அழகான பெண்ணாக இருக்கா. நீ யாரு அப்படின்னு சொல்லி இளைஞன் கேட்குறான். அப்போது அந்த சூனியக்காரி பெண் வந்து சொல்கிறான், நான் தான் அந்த பெண்ணாக இருந்து இப்போ அழகான பெண்ணாக மாறிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். எப்படி அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு ஒரு சாபம் இருந்துச்சு, உன்னை ஒரு ஆடவன் திருமணம் செய்து கொள்ளும்போது இந்த சாபமானது உனக்கு நிவர்த்தி அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே அந்த இளைஞன் சொல்கிறான், இந்த இது உன்னால் எவ்வளோ நேரம் இருக்க முடியும் அப்படின்னுட்டு, ஒரு காலையில அல்லது பகல் பொழுதுல வந்து பார்த்தீங்கன்னா நான் அழகான பெண்ணாகவும், இரவு நேரத்தில் சூனியக்காரி பெண்ணாக மாறிக்கலாம், இல்லை இரவு நேரத்தில் அழகான பெண்ணாகவும் பகலில் இப்படி மாறிக்கலாம் அப்படின்னு அந்த பெண் சொல்கிறா. உடனே இது எப்படி நான் இருக்கிறேன்னு நீங்களே முடிவு பண்ணி சொல்லுங்கன்னு அந்த இளைஞனை கேட்குறான் அந்த சூனியக்காரி பெண். அவ பலவாறு யோசிச்சு பார்த்துட்டு அவனால் ஒரு முடிவு பண்ணவே முடியல. அதனால் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்த முடிவை நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுறான். அவன் என்ன சொல்கிறான்னா, நான் எப்பயுமே அழகான பெண்ணாகவே இருக்கிறேன் அப்படின்னு கடைசியாக முடிவு பண்ணிடுறான். ஏன் அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு இன்னொரு சாபம் இருந்துச்சு, எப்போ என் ஒரு முடிவை நானே எனக்காக எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற உரிமை எனக்கு கிடைக்கிறதோ அப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் இதே உருவத்தை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறதா என்னுடைய சாப விமோச்சனம் அப்படின்னு சொல்கிறான். அப்போது இதை வைத்து பார்க்கும்போது இந்த சமுதாயத்தில் ஒரு பெண் என்று சொல்லக்கூடியவள் ஒவ்வொரு சூழல்லையும் அவளுக்கான எல்லா சுதந்திரங்களுமே கிடைக்குது இந்த காலகட்டத்தில். இருந்தாலுமே அவளுக்கான முடிவை அவளாலவே எடுக்கிறக்கூடிய ஒரு சூழல் இருக்கா அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதுதான். என்ன காரணம் அப்படின்னா, அவள் ஒரு முடிவை எடுக்கிறான் அப்படின்னா தன்னுடைய கணவனுக்காக எடுப்பா, இல்லை தன்னுடைய குழந்தைகளுக்காக எடுப்பா, இல்லை அப்படின்னா அவளுக்கு